அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். வந்தோம் உனது சந்நிதானம், வழங்கிடுவாய் எமக்கு அன்னதானம். வந்தோம் உனது சந்நிதானம், நீ வழங்கிடுவாய் எமக்கு அன்னதானம். செந்தமிழ் கவி இசைத்து போற்றிடுவோம், செஞ்சுடரை உன்முன் ஏற்றிடுவோம். செந்தமிழ் கவி இசைத்து போற்றிடுவோம், செஞ்சுடரை உன்முன் ஏற்றிடுவோம். வந்தோம் உனது சந்நிதானம், வழங்கிடுவாய் எமக்கு அன்னதானம். உந்தனை தொழுதால் ஆரோக்கியம், உன்னுள்ளேயாம் ஆவோம் ஐக்கியம். உந்தனை தொழுதால் ஆரோக்கியம், உன்னுள்ளேயாம் ஆவோம் ஐக்கியம். தந்திடு எமக்கு சௌபாக்கியம், தந்திடு எமக்கு சௌபாக்கியம். இந்த தரணியை மேம்படுத்துதல் எம் வைராக்கியம். இந்த தரணியை மேம்படுத்துதல் எம் வைராக்கியம். வந்தோம் உனது சந்நிதானம், நீ வழங்கிடுவாய் எமக்கு அன்னதானம். கந்தையனே உன் திருப்பேரை சொன்னால் கவலைகள் முழுதும் பறந்தோடும் தன்னால். கந்தையனே உந்தன் திருப்பேரை சொன்னால் கவலைகள் முழுதும் பறந்தோடும் தன்னால். சுந்தரனே உன்னை அலங்கரிப்போம் பொன்னால். சுந்தரனே உன்னை அலங்கரிப்போம் பொன்னால். சுப்பிரமணியனே எம்மை பார்ப்பாய் பாசக்கண்ணால். சுப்பிரமணியனே எம்மை பார்ப்பாய் பாசக்கண்ணால். வந்தோம் உனது சந்நிதானம், நீ வழங்கிடுவாய் எமக்கு அன்னதானம். வந்தோம் உனது சந்நிதானம், நீ வழங்கிடுவாய் எமக்கு அன்னதானம். செந்தமிழ் கவி இசைத்து போற்றிடுவோம், செஞ்சுடரை உன்முன் ஏற்றிடுவோம். செஞ்சுடரை உன்முன் ஏற்றிடுவோம். வந்தோம் உனது சந்நிதானம், நீ வழங்கிடுவாய் எமக்கு அன்பை தானம். நன்றி, வணக்கம்.